செய்வினை வீட்டில் இருந்தால் எது மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தெரியும்? நம்ம வீட்டில் செய்வினை இருக்குது, அதை எப்படி நாம் கண்டுபிடிக்க முடியும்? ஒரே ஒரு விஷயந்தான், செய்வினைங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அதில் அன்பர்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிறணும். செய்வினைங்கிறது மிகவும் ஒரு கொடூரமான செயல். கண்ணீரையும் கஷ்டங்களையும் அடுத்தவர் படும் வேதனைகளையுமே தன்னுடைய பசிக்கு இரையாக்கும் ஒரு கொடூரமான செயல்தான் செய்வினை. செய்வினை அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, இப்போ அந்த செய்வினையால் உருவாக்கப்பட்ட உருவேற்றப்பட்ட ஏதாவது ஒரு பொருளோ அல்லது ஏதாவது ஒரு திடமாகவோ ஒரு திரவமாகவோ ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னா, அந்த பொருளானது நாளுக்கு நாள் உருவேற்றமாகி வளர்ச்சி பெற்று இருக்கிற எல்லாத்தையும் சுருட்டி வச்சுக்கிறோம். இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு வீடு நிறைய ஒரு இறை சக்தி இல்லை, வீடு நிறையா ஒரு ஏதாவது ஒரு தீய சக்தி இல்லை, வீடு நிறைய ஏதாவது ஒரு புகை அப்படி இருக்குன்னு வைங்களேன். அந்த செய்வினையான அந்த ஒரு பொருளானது ஒரு தகடாக இருந்தாலும் அதனுடைய பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த இருக்கிற அந்த இறை சக்தியை, அந்த இருக்கிற அந்த தீய சக்தியை, அந்த இருக்கிற அந்த புகை எல்லாத்தையும் அந்த தகடு ஏதாவது ஒரு பொருள் மூலமா அதை இழுத்து வச்சுக்கிறோம். அதுதான் அந்த செய்வினை. இப்போ இன்னைக்கு இந்த பதிவில் நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில அன்பர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு செய்வினை இருக்குது, யாரோ வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. அது உண்மை கிடையாது. முதல்ல செய்வினைன்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நாம் சரியாக எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்பட முடியாது, இயங்க முடியாது. சரிங்க, எது மாதிரியான அறிகுறிகள், என்னென்ன அறிகுறிகள் என் வீட்டில் செய்வினை இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள் நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? தொடர்ந்து உயிரிழப்பு. உயிரிழப்பு அப்படின்னா மனிதர்களுக்கு அல்ல, நாம் வீட்டை சுற்றி இருக்கிற ஒரு சில உயிரினங்களுக்கு. இப்போ ஆடு, மாடு, கோழி, அதே சமயம் நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம வீட்டை எப்படி சொல்லுது அப்படின்னா, நம்ம வீட்டை தாண்டி போகிற ஒரு சில உயிரினங்கள் கூட பலியாகும். இதை வச்சு நாம் கண்டுபிடிக்க முடியும். உயிர் பலி தாங்க முதல்ல, உயிர் பலி. சரி, இது ஒன்று. அடுத்து என்ன அப்படின்னா, அந்த செய்வினை இருக்குது அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த உயிர்கள் இருக்காங்கல்ல, அதாவது என்ன சொல்றதுன்னா அந்த வாழும் மனிதர்கள், அவர்களுக்கு அங்கே ஒரு சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். எது மாதிரி பிரச்சனை அப்படின்னா, முதல்ல பணப்பிரச்சனை வரும், அடுத்து மனப்பிரச்சனை வரும். பணப்பிரச்சனை மனப்பிரச்சனை அவங்க ரெண்டுமே போட்டு அவங்கள ரொம்ப சூழ்ந்து நிற்கும். அவங்கள ஒன்றுமே கழுத்தை பிடிச்ச மாதிரிக்கு அவங்க அந்த கஷ்டத்துலேருந்து மீள முடியாது. இது ரெண்டு.
மூணாவது உடல் நல குறைபாடு. ஏதாவது உடம்புல இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு தெய்வத்தை சுமந்து இருக்கிற சாமியாடி இல்லை அப்படின்னா அந்த தெய்வத்தை வணங்குறவங்க அப்படின்னா அவங்கள அந்த செயலை செய்ய விடாமல் அவங்களுடைய உடல் நலத்தை வந்து கெடுத்துக்கிட்டே இருக்காங்க. கை வலி, கால் வலி, வயிற்று வலி, தலைவலி, இது போன்று ஏதாவது ஒரு உடல் நல குறைபாடு ஒரு கோளாறாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது மூணாவது. சரிங்க. நாலாவது, சாமியை வணங்க கூடாது. வீட்டில் விளக்கு போட்டு ஒரு பூஜை பண்ணுவோம், வீட்டில் ஒரு பொங்கை வச்சு சாமிக்கு படையில போடுவோம். வீட்டில் இன்னைக்கு இந்தந்த விரதம், இவங்கவங்களை அழைச்சி ஒரு 7 குழந்தைகளை அழைச்சி குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுப்போம், அன்னதானம் பண்ணுவோம். இப்படிங்கிற முன்னாடி செஞ்ச எந்த ஒரு தெய்வீகமான எந்த ஒரு செயல்களையும் செய்ய விடாது. ஏன்? அதாவது இதில் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். செய்வினைங்கிறது அது ஒரு பொருளாக அல்லது ஒரு திடமாக திரவமாக இருந்தாலும் அந்த பொருளை உடனுக்கு உடனே அந்த வீரியத்தை காட்டிடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு செடி எப்படி வளருமோ, ஒரு செடி வளர்ந்து எப்படி ஒரு மரமாக மாறுமோ அதே மாதிரியாக தான் அந்த தீவினையானது கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர அங்கே உருவேற்றமாக ஆக அங்கே அதிகமான அந்த ஒரு முடக்கும் நம்ம அந்த செயல் இலக்கும் அந்த ஒரு செயலை அது நடத்திக்கிட்டே இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த பொருளானது நகர்ந்து செல்லும், அதே சமயம் அந்த பொருளானது இருக்கிற எல்லாத்தையும் அதன் வசமும் இழுக்கும். இதனால இது வந்து இதை சாதாரணமாக நீங்கள் இது யாருக்குமே பெரும்பாலும் இருக்காதுங்க. செய்வினை வந்து முதல்ல யாரையுமே தாக்காது. முதல்ல அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலியமாக நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நீங்கள் செய்வினை இருக்குன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு நடந்துச்சா? ஆமாங்க எனக்கு நடந்துச்சுங்க. எங்கள் மனுஷ வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குங்க. அதுக்காக அது கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும், ஒரு சில உயிரிழப்புகள் இருக்கும், அதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லிடக்கூடாதுங்க. அதனால் முதல்ல அன்பர்கள், இப்போ நான் சொன்ன விஷயங்கள் இது வந்து நான் ஒரு சில தான் நான் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் கனவுகள், கெட்ட கெட்ட கனவுகள் வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா ரொம்ப உக்கிரமான மோசமான கனவுகள். அதே சமயம் அந்த அதனுடைய வளர்ச்சி அதிகமாகும் போது அங்கே செய்வினை அங்கே யாருக்காக அந்த குறி வைக்கப்பட்டதோ அவர்களுக்கு மேலும் மேலும் வலி வேதனை அவர்களை முடக்கம், நிறைய பிரச்சனைகள் அவங்களை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள மீட்டெடுக்கவே முடியாது. இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் மட்டும்தான் நாம் ஏதோ ஒரு செய்வினை தீவினையில் நாம் இருக்கு அப்படின்னு நாம் உணர முடியும். முதல்ல இதை நம்மகிட்ட அனுமதிக்கவே அனுமதிக்க விடாது. நம்ம குலசாமி அனுமதிக்கவே விடாது. ஏன் நம்மளுடைய குலதெய்வத்தை நாம் வணங்குறோம் அப்படின்னா இது போன்ற தீவினைகள்ல இருந்து நம்மளை காத்து நிற்கிறதுக்கு தான். அதனால இது வந்துருச்சு, இது இது இருக்குன்னு முதல்ல நீங்கள் நம்பாதீங்க. இருக்கு அப்படின்னா நீங்கள் சோதிக்கலாம். இருக்கு, சரி உங்களுக்கு தெரியல இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் இருந்தாலும் ஒரு குழப்பமா இருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதாவது ஒரு செயலை நீங்கள் செய்யும்போது அது உங்களை செய்ய விடாது, அதில் நீங்கள் கண்டுக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படி தெரியுங்களா, ஒரு நாள் ஒரு நல்ல நாளை பார்த்து ஒரு பௌர்ணமியோ அமாவாசையோ அல்லது ஏதாவது ஒரு செவ்வாயோ ஒரு வெள்ளிக்கிழமையோ நீங்கள் உங்கள் வீட்டை நீங்கள் முதல்ல சுத்தம் பண்ணணும். இது நான் சொல்கிற எல்லா விஷயம் நீங்கள் செய்யணும். இதை செய்ய விடாமல் உங்களை ஏதாவது ஒரு விஷயம் தடுத்துருச்சு அப்படின்னா அதை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். வீட்டை சுத்தம் பண்ணி கொத்தங்கோமியம் துளிச்சு தர்ப்ப புல் இருக்குல்ல, தர்ப்ப புல்லுல வீட்டை சுற்றி புகை போடணும். புகை போட்டு அதை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கொத்தங்கோமியம் தெளிச்சு பொங்கல் வச்சு உங்கள் சாமிக்கு படையல் போட்டு பொங்கல் வாழைப்பழம் உங்கள் குலதெய்வத்துக்கு சொல்கிறேன், உங்கள் பூஜை ரூமில் ஒரு பெரிய ஒரு வாழை இலை, தலவாழை இலை வாங்கி அதில் பொங்கல், தேங்காய், வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணி வெத்தலை வாக்கு இது போன்ற அது அது எல்லாத்துக்கும் நீங்கள் எப்படி நீங்கள் படையல் கொடுப்பீங்களோ அதே மாதிரி படையலை கொடுத்து 7 குழந்தைகளை உங்கள் வீட்டுக்குள்ளே கூப்பிடணும். 7 குழந்தைகளை நீங்கள் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு அந்த 7 குழந்தைகளுக்கு நீங்கள் வச்ச சக்கரை பொங்கலை உங்கள் கையால் நீங்கள் கொடுத்து அந்த பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டு போயிடுச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் எந்த ஒரு தீவினை இல்லை, தெய்வ கடாட்சி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஏற்றுக்கலாம். இதை செய்யவே விடலை, உங்களை பொங்க வைக்க விடலை, தர்ப்ப புல்லுல அந்த சாம்பிராணி புகை போட விடலை, அந்த குழந்தைகளை உள்ளே வர வைக்க முடியலை, அதை சாமி கும்பிட முடியலைன்னு தடங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே. இது தடங்கள் வந்தாலும் அதை நீங்கள் மீறி மீறி நீங்கள் செய்ய முயற்சி பண்ணணும். ஏதோ ஒன்றை செஞ்சுட்டு ஏதோ ஒரு வந்துருச்சுங்க அப்படின்லாம் நின்றக்கூடாது. மீறி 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 அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே போகணும். அப்போ செய்யும்போது உங்களுக்கு தெரிய வந்துடும், சரி ஏதோ நம்மளை ஒரு தடுக்குது, இதை செய்ய முடியலை. ஆனால் இதை செஞ்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னா செய்வினை இல்லை. இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது ஒரு செய்முறை பரிகாரம் தான். ஒரு செய்முறை உண்மை நிலையை கண்டறியறதுக்கு தான். நாம் இருக்குன்னு நாம் உறுதியாக நாம் கண்டுபிடிச்சா தான் நாம் அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான முயற்சியை நாம் எடுக்க முடியும். இல்லைன்னா உங்களுடைய பணம் விரயமாக, உங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு மேலும் மேலும் இது நஷ்டத்தை இது உருவாக்கிடும். அதனால் இப்போ நான் சொன்ன இந்த விரத முறையை நீங்கள் அந்த இருக்குன்னு நீங்கள் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க இதை செயல்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக நல்ல முறையாக நடந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வம் உங்கள் கூட நிற்கிதுன்னு அர்த்தம். அப்படி இல்லை தடங்களாகுது, அதை நடத்தவே முடியலை அப்படின்னா ஏதாவது ஒரு செய்வினை இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரி, செய்வினை இருக்குது, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி எடுக்கிறது? அதுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு அது விளக்கம் தெரியும். இல்லை அப்படின்னா ஒரு சில மருளாடிகள், தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள், அருளாளர்கள், மருளாடிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். நான் பொதுவாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு தெரிந்த அருளாடிகள் மருளாடிகள் இருப்பாங்க, சாமியாடிகள் இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் முதல்ல உங்க குலசாமியை சுமக்கிற சாமியாடிகள்ல போங்க. அவங்க எதிரியாக இருந்தாலும் என்ன குழப்பங்கள் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்ககிட்ட போய் நேரில் பேசுங்க. இது மாதிரி இருக்குப்பா, இது மாதிரி இருக்குனே, இது மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. கேட்டுட்டு அவங்க உண்மையான சாமி அவங்க மேலே வருதுன்னு நம்புனீங்கன்னா போய் கேளுங்க. அவங்க கண்டிப்பாக உங்க பிரச்சனையை அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்கங்கிறது சத்தியமான உண்மை. அதனால செய்வினைங்கிறது நாம மனக்குழப்பத்தில் நாம மேலும் மேலும் நம்ம குடும்பத்தை கஷ்டப்படுத்தக்கூடாது. இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சு அதை வேரோட புடுங்கி எரியணும் உங்களுடைய குலதெய்வத்தோட அருளால அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.